உங்களுக்காகவே போத்தீஸ் ஸ்வர்ண மஹாலின் ஸ்ரீனிவாச கல்யாண கலெக்ஷன்ஸ். போத்தீஸ் ஸ்வர்ண மஹால், இது பரிபூரணத்தின் அடையாளம்.
Kalyanamalai Sun T V வரன் அறிமுக படப்பிடிப்பில் டாக்டர் கார்த்திக் ராஜா இவரை அறிமுகப்படுத்துகிறோம். அம்மா சாந்தி, அக்கா பிரியதர்ஷினி ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க. சொல்லுங்கம்மா.
நாங்கள் மதுரையிலேருந்து வந்திருக்கோம் சார்.
சரி சரி,
ஆனால் எங்கள் வீட்டுக்காரர் வந்து கோயம்புத்தூர் தான்.
ஓகே.
இப்போ நானும் ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். எனக்கு ரெண்டு பொண்ணுங்க, பையன் ஒன்று தான்.
மருமகள் எப்படி வேணும்?
நாங்கள் வந்து கவுண்டரில் குரும்பர். அது ஈக்குவலண்ட்டாக எந்த உட்பிரிவு இருந்தாலும் ஓகே தான்.
ஓகே,
ஏதாவது என் ரெண்டு பொண்ணு மாதிரி அவளை நான் பொண்ணு மாதிரி வச்சுக்குவேன்.
Excellent, right. சொல்லுமா.
தம்பி வந்து டாக்டரேட் முடிச்சிருக்காங்க, பிட்ஸ் பிலானியில் முடிச்சிருக்கிறாங்க.
ஓகே,
இப்போ போஸ்ட் டாக்டரல் வந்து அமிர்தா விஸ்வ வித்யா பீடம்ல வந்து பண்ணிட்டு இருக்காங்க.
சரி,
தம்பியை பற்றி சொல்லணும் அப்படின்னா he is a very good person ஆக்சுவலாக.
ஓகே.
மோர் தேன் பிரதர் அப்படின்ற போது எனக்கு அவன் வந்து ஒரு செகண்ட் ஃபாதர் மாதிரி. அவன் ஃபீமேலை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுல he is a very excellent person ஆக்சுவலாக.
ஓ okay okay,
அந்த பொண்ணு இப்போ வராங்க அப்படின்னா தங்க அப்படின்ற மாதிரி தான் நாங்கள் அவங்கள ஃபீல் பண்ணுவோம்.
<laughs>
And will treat her like that way தான்.
very good very good very good, excellent, right. Okay, doctor Karthik Raja சொல்லுங்கள், கரண்ட்டாக என்ன பண்ணிகிட்ருக்கிறீங்க? பிஇ பண்ணி பிஹெச்டி, இப்போ ரிசர்ச்சராக இருக்கீங்க இப்போது இல்லையா?
பிஹெச்டி. ஆமாம் சார். ஆமாம், ஒரு மினிமம் வந்து ஒரு அண்டர் கிராஜுவேட் படிச்சிருந்தா கூட போதும்.
நீங்கள் என்ன தேடுறீங்களோ அதில் ஒரு ஒரு படி உயர தான் உங்களுக்கு லைஃப் பார்ட்னர் வந்து அமையவாங்களே தவிர நீங்கள் கேட்குறதுக்கு கீழே கிடைக்காது. அதை பற்றி I am quite sure about that சொல்ல. ஓகே, ஆ சிறந்த மருமகள் வரட்டும்னு கல்யாண மாலை மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறேன்.
Thank you.
இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
டாக்டர் கார்த்திக் ராஜா வயது முப்பத்தி ஒன்று, பிஇ பிஹெச்டி முடித்தவர், போஸ்ட் டாக்டரல் ரிசர்ச்சராக கோவையில் பணியிலுள்ளவர். இவர் நன்கு படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். டாக்டர் கார்த்திக் ராஜா பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai டாட் காம் வெப்தளத்தில். இவரது பதிவு எண் one zero three five six double four. மேலும் விவரங்களுக்கு zero double four two four three four one four double zero.
போத்தீஸின் சாமுத்திரிகா பட்டு.
சர்வ லட்சணங்கள் நிறைந்த காஞ்சிப்பட்டு.
Kalyanamalai நிகழ்ச்சியில் ஸ்வேதா ஆண்டாள் இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது இருபத்தி ஆறு. kalyanamalai டாட் காமில் இவங்களது பதிவு எண் double nine nine five five three. B E மேலும் M B A பண்ணியிருக்கிறாங்க. சென்னையில் சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவாக ஒர்க் பண்ணிட்டுருக்கிறாங்க. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு நினைக்கிறாங்க. ஸ்வேதா ஆண்டாள் நினைக்கிற மாதிரி அருமையானவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமையணும்னு கல்யாண மாலை மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம். கல்யாண மாலை நிகழ்ச்சியில் கௌதம் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். வயது இருபத்தி ஒம்பது. kalyanamalai டாட் காமில் இவரது பதிவு எண் one zero four two nine zero five. B E பண்ணியிருக்கிறாரு. சென்னையில் கண்டென்ட் ஸ்பெஷலிஸ்டாக இருக்கிறாரு. டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு எதிர்பார்க்கிறாரு. கௌதம் எதிர்பார்ப்புக்கேற்ற நல்ல பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
Kalyanamalaiயின் exclusive matrimony, பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை. வரனின் வயது இருபத்தி ஏழு. அசைவம் பிரிவை சேர்ந்த இவர் பிடெக் மேலும் எம் எஸ் முடித்து ஜெர்மனியில் பிஹெச்டி செய்து கொண்டிருப்பவர். வசதியான குடும்பத்தை சேர்ந்த இவர் இருபத்தி ரெண்டு வயது முதல் இருபத்தைந்து வயதுக்குள் அசைவம் பிரிவை சேர்ந்த நன்கு படித்து தனக்கு இணையான உள்ள குடும்பத்திலிருந்து பெண்ணை எதிர்பார்க்கிறார். மேலும் விவரங்களுக்கு double nine five two zero triple seven zero five.
ஊர்கள் தோறும் நடைபெறும் கல்யாண மாலை திருவிழா நம்ம ஊர்ல கல்யாண மாலை.
ஜூலை பத்தொன்பதாம் தேதி சனிக்கிழமை சங்கரன் கோயில், Rajapalayam main road, A A R luxury மஹாலில் காலை ஒன்பது மணி முதல் அந்தந்த சமூகத்தினருக்கான கம்யூனிட்டி மீட்ஸ் வந்து பதிவு செய்யுங்கள். உங்கள் சமூகத்து வரன் தேடுவோரை சந்தித்து உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள். மாலை ஐந்து மணிக்கு முனைவர் கு ஞானசம்பந்தம் அவர்கள் நடுவராக பொறுப்பேற்க முனைவர் நா விஜயசுந்தரி, முனைவர் ஸ்ரீமதி தியாகராஜன், பேராசிரியர் நீலகண்டன், திருமதி சங்கரேஸ்வரி ஆறுமுகம், திரு விஜயகுமார் மற்றும் முனைவர் மா சிதம்பரம் பங்கேற்கும் கலகலப்பான பட்டிமன்றம். தொடர்ந்து ஆகஸ்ட் மூன்றாம் தேதி சென்னை கொரட்டூர் கிரண் பேலஸில் நடைபெற உள்ளது. மாலை ஐந்து மணிக்கு திருமதி பாரதி பாஸ்கர் பங்கேற்கும் கலகலப்பான பட்டிமன்றமும் நடைபெற உள்ளது. மேலும் விவரங்களுக்கு nine eight four zero eight nine one three double zero அல்லது nine eight four zero eight nine one five double zero.
It takes passion, vision, and courage to build a legacy. Casagrand, transforming lives.
Kalyanamalai Sun T V வரன் அறிமுக படப்பிடிப்பில் அஸ்வின் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா தியாகராஜன் நீங்கள் வந்திருக்கிறீங்க சார், சொல்லுங்க.
எனக்கு ரெண்டு பசங்கங்க.
ஓகே.
நான் கோயம்புத்தூரத்தை சேர்ந்தவங்க தான்.
சரி.
துளுவ வேளாளர் சேர்ந்த சமூகத்தை சேர்ந்தவங்க.
சரி.
பெரிய பையனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்க.
சரி.
எனக்கு பெண் குழந்தைகள் இல்லை.
ஓகே.
வர மருமக தான் எனக்கு பொண்ணு.
சரி, வெரி குட், நல்லது.
முதல் மருமக வந்து எனக்கு பொண்ணாகவே அமைஞ்சிட்டாங்க.
ஆ
அதே மாதிரி சின்ன பையனுக்கும் ஒரு ம நல்ல மருமக இல்லாமல் மகளாக வந்தாலும் ரொம்ப சந்தோஷம்.
சரி, ரைட், ஓகே. என்ன படிச்சிருக்காரு, என்ன பண்ணிகிட்ருக்காரு?
பையன் வந்து பிடெக் MBA முடிச்சிருக்காருங்க சார்.
சரி சரி.
லோரியல் பாரிஸ் அப்படிங்கிற கம்பெனியில் சீனியர் பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் எக்ஸிக்யூட்டிவாக இருக்கார்.
ஓகே. இப்போ இருக்கிறது சென்னையில்.
சென்னையில் தான் இருக்காருங்க சார்.
சரி, வெரி குட், ரைட், ஓகே.
ஆமாங்க.
மருமகள் எப்படி வேணும்?
மருமக ஒரு ப்ரொஃபஷனலி குவாலிஃபைடு ஒர்க்கிங் உமனாக இருந்தால் பரவாயில்ல.
Okay,
We belong to upper middle class.
very good, right, okay. நிச்சயமாக அஸ்வினுக்கு படித்து வேலைக்கு போகக்கூடிய நல்ல பெண் மனைவியாக வரணும். உங்களை பொறுத்த வரைக்கும் சிறந்த மருமகளாக இருக்கணும்.
ரொம்ப சந்தோஷங்க சார்.
இதே மாதிரி ஒரு நல்ல வரன் கல்யாண மாலை சன் டிவி நிகழ்ச்சி மூலமாக உடனடியாக வந்து அமையணும்னு மனப்பூர்வமாக வாழ்த்துறேங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க, கண்டிப்பாக.
வாழ்த்துக்கள், வணக்கம்.
சி டி அஸ்வின், வயது முப்பத்தி ஒன்று, பிடெக் MBA முடித்தவர். சீனியர் பிசினஸ் டெவலப்மெண்ட் எக்ஸிகியூட்டிவாக சென்னையில் பணியிலுள்ளவர். இவர் நன்கு படித்து பணிக்கு செல்லும் மணமகளை எதிர்பார்க்கிறார். அஸ்வின் பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai டாட் காம் வெப்தளத்தில். இவரது பதிவு எண் nine double zero seven one zero. மேலும் விவரங்களுக்கு zero double four two four three four one four double zero.
ஆயுர்வேதம் ஒரு பொக்கிசம், நம் ஆயுள் நீட்டக்கும் அற்புதம்.
Doctor Srivarma's.
Kalyanamalai நிகழ்ச்சியில் திவ்யா இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது இருபத்தி ஏழு. kalyanamalai டாட் காமில் இவங்களது பதிவு எண் one zero eight one seven six four. M S C geology பண்ணியிருக்கிறாங்க. சென்னையில் குவாலிட்டி அனலிஸ்டாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாங்க. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு விரும்புகிறாங்க. திவ்யா விரும்புகிற மாதிரி அருமையானவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். Kalyanamalai நிகழ்ச்சியில் பிரசாந்த் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். வயது முப்பது. kalyanamalai டாட் காமில் இவரது பதிவு எண் one zero six nine zero six one. B E பண்ணியிருக்கிறாரு. சென்னையில் சாஃப்ட்வேர் டெவலப்பராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாரு. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு விரும்புகிறாரு. பிரசாந்த் விரும்புகிற மாதிரி நல்ல பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
எங்க சூப்பர் ஸ்டாரோட ஸ்டார் பச்சையப்பாஸ் ஃபார் பிரைஸ். எங்க வீட்டு ஃபைவ் ஸ்டார்ஸோட five stars for Pachaiyappa silks. எப்படி சூப்பர்னா?
Kalyanamalaiயின் varan pakalam vanga நிகழ்ச்சி இன்று திருநெல்வேலி டவுன் பழைய Madurai road hotel R R இன்னில். தொடர்ந்து ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சென்னை நன்மங்கலம் ஸ்வர்ண சுதர்ஷன் வெட்டிங் ஹாலில் காலை ஒன்பது மணி முதல் அந்தந்த சமூகத்தினருக்கான கம்யூனிட்டி மீட்ஸ் வந்து பதிவு செய்யுங்கள். உங்கள் சமூகத்து வரன் தேடுவோரை சந்தித்து உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு nine eight four zero eight nine one three double zero அல்லது nine eight four zero eight nine one five double zero.